நீதி வேணும் எங்களுக்கு. இந்த கொலைக்கு நீதி வேணும் ஐயா. நாங்கள் உங்களை கும்பிட்டு கேட்கிறோம் ஐயா, நீதி வேணும்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார். வட இலங்கையில் செம்மணி பகுதியில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்திற்கணக்கான தமிழர்களை அங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழும்பியுள்ளது. அந்த புதைகுழியை தோண்டுவதற்காக சர்வதேச சமூகத்தை இணைக்க பிஹைண்ட் மீ இன்டர்நேஷனல் மீடியா ஒருங்கிணைப்பில் வருகின்ற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் கனடா டொரண்டோவில் அமைந்துள்ள ஆல்பர்ட் கேம்பல் ஸ்கொயரில் கனடா ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் ஆதரவு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இத்தகைய நிகழ்வுகளை வெளியுலகத்திற்கு கொண்டு வந்து உலக தமிழ் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளோம். உலக தமிழர்களை நீங்கள் தமிழர்களாக ஒன்றிணைந்து இந்த கனடா ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி Albert Campbell Square one five zero Borough Drive ஸ்காப்ரோவில் மாலை ஐந்து மணி முதல் செம்மணி எழுச்சி அணையா தீபம் உரிமை குரல் கொடுக்க அனைத்து தமிழரும் வாருங்கள். விழித்தெழு தமிழா.